ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சுசுகி ஷோரூமுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. முப்பத்தி ஆறுக்கு நூற்றி மூணு சைஸ் லேண்ட் ஏரியா. நல்ல ஒரு பெரிய நீளமான சைட் இது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சூப்பரான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.